தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியாவில் ஊழல் குற்றச்சாட்டில் 113 அரசு பணியாளர்கள் கைது. சவுதி அரேபியாவில் ஊழல் மீதான கடும் நடவடிக்கையில் சவுதியின் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு ஆணையமான நசாஹா நாட்டின் பல பகுதிகளிலிருந்து 113 அரசு பணியாளர்களை ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் சிலர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நசாஹா துறை இவர்களுக்கு எதிராக லஞ்சம் பெற்றல், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல் போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. மேலும் நாட்டின் 5 முக்கிய அமைச்சகங்களில் பணியாற்றும் 371 அரசு ஊழியர்கள் மீது விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளது. அவை பாதுகாப்பு அமைச்சகம், உள்துறை அமைச்சகம், நகராட்சிகள் மற்றும் வீடமைப்பு அமைச்சகம், கல்வி அமைச்சகம், சுகாதார அமைச்சகம் ஆகியவையாகும். நவம்பர் மாதத்தில் பல குற்றவியல் மற்றும் நிர்வாக வழக்குகளை தொடங்கியுள்ளதாக நசாஹா திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது.